udaiyar இரண்டாம் பாகம் நூற்றி பதினாறாவது அத்தியாயம். எந்த மரியாதையும் கேட்டு வரக்கூடாது, தானாக வரவேண்டும். நீங்கள் என்னை மிக பெரிதாக மதிக்கிறீர்கள் என்பதற்கு இதுவே சாட்சி. இந்த மரியாதை எனக்கு போதும். எவரையும் ராஜராஜ பெருந்தச்சர் வணங்க வேண்டாம். அவன் படைப்பு பிரம்மா என்று சொன்ன வார்த்தை போரும். நானும் காப்பு கட்டி கொண்ட இந்த சிற்பிகளும் இனி இறைவனைத் தவிர வேறு எந்த மனிதர்களையும் எக்காலத்திலும் வணங்க மாட்டோம். நீங்கள் கொடுத்து வந்த மரியாதையை மிக பணிவாக காப்பாற்றுவோம் என்று ராஜராஜ பெருந்தச்சர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரை நோக்கி கை கூப்பினார். கூட்டம் மறுபடியும் குளவையிட்டது. உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் சமீட்சை செய்ய எக்காளமும் சிறு பறையும் மறுபடியும் முழங்கின. ஒரு சந்தோஷம் சிற்பிகளின் கூடத்துக்குள் அலையலையாய் பரவியது. தொலைவே தளிச்சேரியில் இருந்த ஆறு தேவரடியார்களும் மிரண்டு போய், என்ன நடக்கிறது அங்கே, எதற்காக இத்தனை குதூகலம் என்று பார்த்தார்கள். பூர்ண கலசம் வைத்து கொண்டு அரசர் அங்கு வந்தால் வரவேற்க தயாராக இருந்தார்கள். அரசர் மறுபடியும் சிறு தேர் ஏறினார். இன்னொரு தேரில் ராஜராஜ பெருந்தச்சரை ஏற சொன்னார். மற்ற சிற்பிகளை குதிரையில் வர சொன்னார். அந்த படை மெல்ல நடந்து சிற்பிகளின் குடும்பத்தாரை உற்று பார்த்தபடி தேவரடியார்கள் இருக்கின்ற இல்லம் நோக்கி போயிற்று. தேவரடியார்கள் ஆறு பேரும் நடனமாடி அரசரை வரவேற்றார்கள். ஒருவர் பூர்ண கும்பம் கொடுக்க அரசர் அதை தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டார். தேவரடியார்கள் வந்துவிட்டதாக தகவல் வந்ததே, எங்கிருக்கிறார்கள் எல்லோரும்? வீட்டுக்குள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்களா? மிகுந்த களைப்பா? அரசர் கேட்டார். அந்த கேள்வியில் கேலி இருந்தது. அந்த கேலியை புரிந்து ஒரு தலைக்கோழி மிரண்டாள். இல்லை மன்னர் மன்னா, இளவரசர் rajendra chola நிசம்பசூதினி கோயிலுக்கு வருவதாக தகவல் தெரிந்து எல்லோரும் அங்கு போயிருக்கிறார்கள். இளவரசர் தேவரடியார்களை அங்கு வர சொன்னாரா? இல்லை அரசே, இவர்களாகத்தான் போயிருக்கிறார்கள். அழகும் இளமையும் நிரம்பிய இருநூற்று சொச்சம் தேவரடியார்கள் ஒரு இடம் நோக்கி போவதென்றால் பாதுகாப்பு வேண்டாமா? பாதுகாப்புக்கு யார் போயிருக்கிறார்கள்?
பாதுகாப்பிற்கு அடிமையாக வந்த வீரர்கள் போயிருக்கிறார்கள். அப்படியா? அடிமை வீரர்களா தேவரடியார்களுக்கு பாதுகாப்பு? நாம் அப்படி நியமிக்கவில்லையே. கேள்வி கேட்டபடி பஞ்சவன் மாதேவியை நோக்கி அரசர் கவலையோடு பார்த்தார். இல்லை, அடிமை வீரர்கள் தாங்களாக தேவரடியார்களை பின்தொடர்ந்திருக்கிறார்கள். இது ஆபத்தல்லவா? எவரேனும் ஏதேனும் செய்துவிட்டால் அது அவமானம் அல்லவா? காவல் இல்லாமல் தேவரடியார்கள் போகலாமா? ஏன் அவர்களுக்கு இதையெல்லாம் சொல்லித்தரவில்லை? யார் இங்கு தலைமை ஏற்பது? சாவூர் பரஞ்சோதிதானே? பரஞ்சோதியை கூப்பிடு. பரஞ்சோதி இன்னும் பதவி ஏற்கவில்லை. பரஞ்சோதி ஊருக்கு போயிருக்கிறார். எங்களிடம் சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அதுதானே பார்த்தேன். சாவூர் பரஞ்சோதி இங்கு இருந்தால் இப்படி தொந்தரவு நடக்காதே. பரஞ்சோதி வரும் வரை இங்கு யாரேனும் காவல் இருக்க வேண்டும். ஒரு உபசேனாதிபதியை இங்கு காவலுக்கு வை. உபசேனாதியிடம் சொல்லிவிட்டுத்தான் தேவரடியார்கள் முன்னோ பின்னோ நடக்க வேண்டுமென்று கட்டளையிட்டுவிடு. பஞ்சவன் மாதேவியை நோக்கி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் கட்டளையிட, பஞ்சவன் மாதேவி சரி என்று சொல்லி வேதனையில் உதட்டை கடித்தாள். பிரம்மராயர் குதிரையில் வேகமாக பின்தொடர்ந்து வருவது தெரிந்தது. அவர் குதிரையில் இருந்தபடியே சுற்றுமுற்றும் பார்த்தார். அரசர் அருகே வந்தார். இளவரசர் தஞ்சைக்கு அருகிலுள்ள கருத்தாட்டங்குடிக்கு வந்துவிட்டார். அதற்குள் நுழையாது அந்த வாசலில் நின்று பேசிக்கொண்டு இருக்கிறார் என்று காதோரம் பதில் சொன்னார். சரி, நீங்களும் பஞ்சவன்மாதேவியும் போய் அவரை அழைத்து வாருங்கள். என்னோடு பேசிக்கொண்டே பஞ்சவன்மாதேவி இவ்வளவு தொலைவு வந்துவிட்டார். அதுவும் நல்லதாய் போயிற்று. இங்கு என்ன நடக்கிறது என்பதை பஞ்சவன்மாதேவியும் தெரிந்து கொண்டது எனக்கு சந்தோஷம். ஏன், என்ன நடந்தது? போகும்போது பஞ்சவன்மாதேவி உங்களுக்கு சொல்வார். இளவரசர் எங்கு போக விருப்பப்பட்டாலும் அங்கு போய்விட்டு பிறகு கடைசியாக இந்த இடத்திற்கு அழைத்து வாருங்கள். நான் சிற்பிகளுக்கு நடுவே அமர்ந்திருப்பேன் என்று மன்னர் சொல்ல, பஞ்சவன் மாதேவி தேரில் இருந்து இறங்கி குதிரையில் ஏறினார். அவர் குதிரையையும் பிரம்மராயரின் குதிரையும் கோட்டை வாசல் நோக்கி ஓடின.
அவர்களை சுற்றி மூன்று குதிரை வீரர்கள் பின்தொடர்ந்தார்கள். மன்னர் சிற்பிகள் இருப்பிடம் வந்து அமர்ந்தார். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு ஒரு விண்ணப்பம். என்ன அது? நன்கு வெயிலில் காய்ந்த களிப்பாக்கை ஒருவன் சிறு துண்டாக நறுக்கி கொடுக்க, அதை உள்ளங்கையில் வைத்து சிறிது நேரம் பார்த்துவிட்டு வாயில் போட்டு மாமன்னர் மெல்ல சுவைக்க துவங்கினார். வெற்றிலைகள் வெள்ளை துணியில் வேகமாக துடைக்கப்பட்டன. அதன் முதுகில் சுண்ணாம்பு தடவப்பட்டது. காம்புகள் கிள்ளி நரம்புகள் எடுக்கப்பட்டன. அடியிலை நறுக்கப்பட்டது. அழகாய் அழுத்தமாய் சுருட்டப்பட்டது. அதிமதுர பொடியும் ஒரு கிராம்பும் சிறிது வெல்லமும் அந்த வெற்றிலைக்கு நடுவே வைக்கப்பட்டது. மன்னர் அதை வாங்கி விருப்பத்தோடு போட்டுக்கொண்டார். அவர் வெற்றிலை போடுவதை சிற்பிகள் சூழ இருந்து பார்த்தார்கள். அட, எனக்கு மட்டும் வெற்றிலை கொடுத்தால் எப்படி? சிற்பிகளுக்கும் கொடு, மாமன்னர் அடப்பைக்காரனிடம் கட்டளையிட்டார். தவறு, தவறு, மிக தவறு, சிற்பிகள் பதறினார்கள். சற்று விலகி பின்னடைந்தார்கள். பெண்கள் வாய்ப்புத்தி கொண்டார்கள். குழந்தைகள் சிரித்தன. அட, ஒரு தவறும் இல்லை ஐயா, உட்காருங்கள். நீல நீளமாக மரப்பலகைகள் கொண்டு வரப்பட்டன. மழை பெய்து ஈரமான அந்த தரையில் வரிசையாக போடப்பட்டன. பெருந்தச்சருக்கு சற்று உயரமான ஒரு ஆசனம் கொண்டு வரப்பட்டது. மன்னருக்கு அருகில் பெருந்தச்சர் உட்கார்ந்து கொள்ள மற்ற சிற்பிகள் மரப்பலகையில் உட்கார்ந்து கொண்டார்கள். பெருந்தச்சர் தன் மகளையும் அவளது குழந்தையையும் அறிமுகப்படுத்த பெருந்தச்சரின் பேரக்குழந்தையை மாமன்னர் வாங்கி கொண்டார். மடியில் வைத்து கொண்டார். குழந்தை ஈரம் செய்து விடாமல் இருக்க கனமான ஒரு துணி மாமன்னரின் மடியில் போடப்பட்டது. மாமன்னரின் கையில் பனங்கற்கண்டு கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்ட பனங்கற்கண்டை குழந்தையின் உதட்டில் மாமன்னர் மெல்ல தடவினார். குழந்தை நாக்கு பிரித்து உதடு தடவி சப்பிக்கொண்டிருந்தது. எல்லோரும் சிரித்தார்கள். குழந்தைக்கு என்ன பெயர் வைத்திருக்கிறாய்? ராஜராஜ பெருந்தச்சரை நோக்கி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் வினவ, ராஜராஜ பெருந்தச்சர் சில நொடிகள் தயங்கினார். ராஜேந்திரன் என்று பெயர் வைத்திருக்கிறேன் என்றார். மாமன்னர் மெல்ல குழந்தையை இறுக அணைத்து கொண்டார். நெற்றியில் முத்தமிட்டார். கன்னத்தோடு வைத்து கொண்டார். ராஜேந்திரா, ராஜேந்திரா என்று கொண்டாடினார். சட்டென்று மாமன்னரின் கண்ணில் நீர் கோர்த்தது.
குழந்தை பருவத்தில் ராஜேந்திரன் இன்னும் கனமாக இருப்பான். நிறைய முடி, பெரிய விழிகள், கொஞ்சம் அவனது தாய் வம்சம் போல தடுத்த உதடுகள். முழங்கால்களில் சக்கரம் இருந்து பார்த்திருக்கிறாயா? ஆச்சரியமாக இருக்கும். இரண்டு முழங்காலிலும் வினோதமான வரி வடிவங்கள் இருக்கும். உறுதியான முகவாய், சிரித்தால் கன்னத்தில் குழிவிழும். உன் பேரக்குழந்தையும் சகல லட்சணங்களும் பொருந்தியவனாய் இருக்கின்றான். இன்னும் கொஞ்சம் ஊட்டமாக இருந்தால் நல்லது என்று தோன்றுகிறது. ஏனம்மா சரிவர பால் கொடுப்பதில்லையா? நீயும் உண்ணுவதில்லையா? பிரியத்தோடு பெருந்தச்சர் மகளை கடிந்து கொண்டார். எங்கே சாப்பிடுவது? அடுத்த குழந்தை சூளுற்றிருக்கின்றாளே. அடடா, என்ன இது? எதற்கு அவசரம்? அவளுக்கு ஒரு அவசரமும் இல்லை, மருமகனுக்கு அவசரம். யார் அந்த அவசரக்காரர்? அதட்டலாய் மாமன்னர் கேட்க பெருந்தச்சரின் மருமகனை முன்னே கொண்டு வந்து நிறுத்தினார்கள். எந்த வேலையில் இருக்கிறீர்? உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் ஆவலோடு பெருந்தச்சரின் மருமகனை கேட்டார். துவாரபாலகர்கள், கொடிப்பெண்கள் நுணுக்கமான கொடிக்கை வேலை செய்வதில் மிக வல்லவர். ராஜராஜ பெருந்தச்சரின் மருமகன் வாய் திறக்கும் முன்பு கூட்டத்திலிருந்து யாரோ பதில் சொன்னார்கள். அரசர் குழந்தையை தோளில் வைத்துக்கொண்டு சிற்பிகள் செய்த வேலைகளை மேற்பார்வையிட நகர்ந்தார். குழந்தையை வாங்கிக் கொள்ள ஏதோ ஒரு பெண்மணி கை நீட்டினார். குழந்தை அரசரிடம் இருந்து வர மறுத்துவிட்டது. என்னை விட்டு ராஜேந்திரன் எப்படி பிரிவான்? யார் அழைத்தால் பிரிவான்? ராஜேந்திரனால் என்னை விட்டு பிரிய முடியுமா? அல்லது என்னால் ராஜேந்திரனை பிரிந்துவிட முடியுமா என்று உரத்த குரலில் ஸ்ரீ ராஜராஜர் பேசினார். அதன் உள் அர்த்தம் எல்லோருக்கும் புரிந்தது. அவர் குழந்தையை சொல்லவில்லை, தன் மகனை சொல்கிறார் என்பது அங்குள்ள சிற்பிகள் அனைவருக்கும் தெரிந்தது. ஆனால் பிரிக்க பார்க்கிறார்கள். நீ எப்படி இந்த குழந்தையை வா வா என்று கூப்பிட்டு உன்னிடம் இழுக்க பார்க்கிறாயோ, அதே போல ராஜேந்திரனையும் என்னிடம் இருந்து இழுக்க பார்க்கிறார்கள். மறுபடியும் மன்னர் சொல்ல கூட்டம் சில்லிட்டு நின்றது.
கண நேரத்தில் மாமன்னர் அதை மறந்தார். இதை என்ன செய்ய போகிறீர்கள் என்று ஒரு கருங்கல்லின் மீது ஏறி நின்றார். சிற்பிகள் விவரித்தார்கள். மாமன்னர் பாறை கற்களின் மீது குழந்தையோடு தாவி தாவி போக எழுத்தாணியும் ஓலையுமாய் பலகையில் பஞ்சவன் மாதேவி அமர்ந்தாள். அன்பினிய ராஜேந்திரா, மாமன்னர் உன்னிடம் அதிகம் எதிர்பார்க்கின்றார். இங்கு வராமல் இருந்து விடாதே. மன்னருக்கு எதிராய் எதுவும் செய்து விடாதே. அன்னை பஞ்சவன் மாதேவி என்று எழுதி கையெழுத்து இட்டாள். குழலில் சொருகி அரக்கு முத்திரையிட்டு அதில் தன் மோதிரத்தை ஒற்றி எடுத்து அடையாளமிட்டு நம்பிக்கையான வீரன் கையில் கொடுத்தாள். வீரன் குதிரையில் விரைந்தான். கருத்தாட்டங்குடி மிக பெரிய குதூகலத்தில் மூழ்கியிருந்தது. குடந்தை கம்மாளர் குடியிலிருந்து அவர்களுக்கு சலுகைகள் தர ராஜேந்திரர் ஒப்புக்கொண்டு விட்டார் என்ற செய்திகள் வந்து கொண்டிருந்தன. ராஜேந்திரர் உணவு எடுத்துக்கொண்டதும் கட்டிலில் தூங்கியதும் பூமியில் அறைந்து சத்தியம் செய்ததும் விவரமாக சொல்லப்பட்டன. இளவரசர் ராஜேந்திரர் மிகப்பெரிய படையெடுப்புக்கு தயாராகி கொண்டிருக்கிறார். எனவே அதற்கான வேலைகளை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார். இன்னும் மிகப்பெரிய கூட்டமாக ஒற்றுமையோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். நாங்கள் எங்கள் வேலைகள் முழுவதையும் இளவரசர் ராஜேந்திரனுக்கு என்றே ஒப்பு கொடுத்து விட்டோம். நீங்கள் தஞ்சைக்கு அருகிலே இருக்கிறீர்கள். உங்களால் அவ்விதம் செய்ய முடியாது. மாமன்னர் ஸ்ரீ ராஜராஜர் என்ன சொல்கின்றாரோ அதையும் நீங்கள் கேட்டுத்தான் ஆக வேண்டும். அதே சமயம் இளவரசர் என்ன சொல்கின்றாரோ அதற்கும் செவி கொடுத்தாக வேண்டும். எனவே மிக மிக கவனமாக பேச வேண்டியதும் பழக வேண்டியதும் காரியங்கள் செய்ய வேண்டியதுமான நிலையில் நீங்கள் இருக்கின்றீர்கள். எவர் தூண்டுதலுக்கும் ஆளாகாமல் எந்த கோபமும் படாமல் கம்பீரமாக வேலைகளை ஏற்கவும் கம்பீரமாகவே வேலைகளை மறுக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். குடந்தை கம்மாளர்கள் கருத்தாட்டங்குடி கம்மாளர்களுக்கு உபதேசித்தார்கள். இதை தஞ்சாவூர் கருத்தட்டங்குடி கம்மாளர்கள் புரிந்து கொண்டார்கள். இந்த சலுகை நமக்கு மட்டுமல்ல, வெகு நிச்சயமாய் சிற்பிகளுக்கும் மரத்தச்சர்களுக்கும் உலோக வேலை செய்பவர்களுக்கும் வரும். மிக பெரிய பரப்பிற்கு இந்த சலுகைகள் வழங்கப்படும்.
இது நல்ல சந்தர்ப்பம் என்று விளக்கி சொன்னார்கள். ஆனால் ஒரே ஒரு சந்தேகம். கருத்தாட்டங்குடி கம்மாளர்கள் இடமிருந்து மத்தியம வயது உடையவன் ஒருவன் கேட்டான். என்ன சந்தேகம்? இது போர்க்காலமா இல்லையா? ஏன் கேட்கிறாய்? இளவரசர் ராஜேந்திரர் போர்க்கருவிகள் பற்றி பேசுகிறார். மாமன்னர் udaiyar கோயில் கட்டுவதை பற்றி பேசுகிறார். கோயில் கட்டுவது என்பது வேறு பணி, அது வேறு விதமான அணுகுமுறை. போருக்கு ஆயுதங்கள் தயார் செய்வது என்பது வேறு விதமான அணுகுமுறை. நாம் என்ன செய்வது? நல்ல கேள்வி. உங்களை இரண்டாக பிரித்து கொள்ளுங்கள். இரண்டு வேலைக்குமே எப்பொழுதும் தயாராக இருங்கள். இது முதலில், அடுத்தது பிறகு என்று ஒருபோதும் சொல்லிவிடாதீர்கள். அச்சு உடைந்து விட்டது, உலை கொதி வரவில்லை என்றெல்லாம் சாக்குப்போக்குகள் சொல்லுங்கள். ஆனால் மாமன்னர் வேலை முதலில், இளவரசர் வேலை பிறகு என்றோ, இளவரசர் முதலில் மாமன்னர் வேலை பிறகு என்றோ சொல்லிவிட வேண்டாம். அது இரு பக்கமுமே வெறுப்பை வளர்க்கும் விஷயமாக போய்விடும். அந்தணர்கள் இந்த பேச்சுக்கு என்ன விதமான எதிரொலிப்பார்கள் என்று தெரியவில்லையே. தெரிய வேண்டாம், தெரிந்து கொள்ள முயற்சியும் செய்ய வேண்டாம். இந்த உலகம் அந்தணர்களை கேட்டுக்கொண்டு இயங்கவில்லை. காற்று அடிப்பதும் பூமி சுழல்வதும் சூரியன் உதிப்பதும் அந்தணரால் ஏற்படவில்லை. எனவே அந்தணர்களை பற்றி கவலையை மறந்துவிடுங்கள். குடந்தை தேசத்து கம்மாளர் சொல்ல மற்றவர்கள் வாய்விட்டு சிரித்தார்கள். இளவரசர்க்காக காத்திருந்தார்கள். நூற்றி பதினாறாவது அத்தியாயம் முடிவடைந்தது.